ஓம் சாந்தி. பிரம்மா பாபாவுடைய சிறப்பு அம்சங்களில் ஒன்று, நிலையான தபஸ்வியாக நெற்றியில் வீற்றிருக்கும் ஆத்மஸ்வரூபத்தை தவிர வேறு எதையும் நீங்கள் புத்தியில் உணரவோ அல்லது பார்ப்பதோ கூடாது. ரஜோகுணம் அல்லது மோசமான தமோகுணமுடைய ஆத்மாவாக இருந்தாலும் அல்லது உங்களுடைய முயற்சியை சோதிப்பதற்கு நிமித்தமாக வந்த ஆத்மாவாக இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் சேவை மனப்பான்மை உடையதாக இருக்க வேண்டும். அதாவது மங்கள சுப பாவனை ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் இருக்க வேண்டும். இதுவே ஆத்மீக திருஷ்டி மற்றும் விருத்திக்கான பயிற்சியாகும். நிலையான ஸ்திதி என்னும் ஆசனத்தில் அமர வேண்டும் எனில் சதா அழியாத ஆசனத்தில் அமருங்கள். உங்களை அழியாத சொரூபமாக்கி நெற்றியில் இருக்கும் ஆசனத்தில் வீற்றிருப்பதாக உணர்வீர்களானால் அழியாத ஆசனத்திலும் மேலும் பாப்தாதாவின் இதய சிம்மாசனத்திலும் அமர முடியும். இந்த அழியாத ஆசனம் ஆடாத அசையாத நிலையான ஸ்திதியின் ஆசனமாகும். இந்த ஸ்திதியின் மூலம் தந்தையை போன்று நிராகாரி மற்றும் நிர்விகாரி நிலையை இயல்பாக அடைய முடியும். மற்றவர்களின் தொடர்பில் வரும்போதும் பேசும்போதும் அவர்களின் நெற்றியில் இருக்கும் மாணிக்கத்தை பாருங்கள். பாம்பை பார்க்கின்றவர்கள் அதன் மாணிக்கத்தை காணுங்கள். சரீரத்தை பார்க்கிறோம் எனில் அருவருக்கத்தக்க மோசமானதை பார்க்கிறோம் எனும் ஸ்லோகனை சதா நினைவில் நிறுத்துங்கள். தேகதாரியை நினைப்பது என்பது மோசமானதாகும். எப்பொழுது கெட்டதை பார்க்காமல் கெட்டதை நினைக்காமல் இருக்கிறோமோ அப்போது ஆன்மீக பார்வை இயல்பாகவே வந்துவிடும். சரீரத்தை பார்த்தாலும் ஆத்மாவை பார்க்கும் பாடத்தை மிக அவசியமானதாக்குங்கள். ஆத்மாவை பார்ப்பதோடு கூடவே ஆத்மாக்களின் தலைவருடன் ஆன்மீக உரையாடல் செய்யும்போது நீங்கள் ஆன்மீக ரோஜாவாக ஆகிவிடுவீர்கள். சில சமயம் தன்னை பாபாவின் கண்ணின் மணியாக அனுபவம் செய்யுங்கள். அதாவது பாபாவின் கண்களில் மூழ்கியிருப்பது என்பதாகும். நெற்றியில் மிளிரும் நட்சத்திரமாக உணருங்கள். இந்த உணர்வே உங்களை பாபா சமமாக ஆக்கிவிடும். இதன் மூலம் தேக பார்வை மற்றும் தேக உணர்வு நீங்கி போகும். ஓம் சாந்தி.